அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. இன்றைக்கி நம்ம கஸ்டமர் ஒரு ஆள் அவங்க வீட்டில் ஒரு விருந்து வைக்கிறதுனால ஸ்பெஷலாக ஒரு கட்டிங் போட்டு கேட்டாங்க. அது என்னடா வித்தியாசமான கட்டிங்காக இருக்கேன்னு சொல்லி நானும் ரொம்ப நேரம் யோசித்தேன். யோசிச்சதுக்கப்புறம் தான் அவங்க சொன்னது பிடிபட்டது. ஓகே, அது பார்க்கறதுக்கு அப்படி தான் இருக்குது, அதனால தான் அவங்க அந்த பேரை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதே மாதிரி பண்ணித்தரேன்னு சொல்லியிருந்தேன். அவங்க கேட்ட நம்ம பீஸ் போட்டு கொடுத்தோம். அந்த பீஸை வந்து நீங்களும் கவனிங்க. அவங்க நாலு கோழியில் எட்டு பீஸ் போட்டு கேட்டிருந்தாங்க. நாலு கோழியுடைய அந்த பின் பக்கத்தில் எட்டு பீஸ் வந்து போட்டு போட சொல்லியிருந்தாங்க. நாமளும் எட்டு பீஸ் போட்டோம். அந்த எட்டு பீஸுக்கு வந்து அவங்க வச்ச பேர் தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. நானுமே என்னடா இப்படியும் பேர் வைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி யோசித்தேன். இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கன் செட்டு ஏன்னா அந்த கன்று மாதிரி அது அந்த பகுதி இருக்கிறனால அது வந்து கன் கட்டு அப்படின்ட்டு சொன்னாங்க. பின்னாடி அதுக்கப்புறம் நம்ம அதை பக்காவாக கிளியர் பண்ணிவிட்டு அவங்க அதில் வந்து தந்தூரி செய்கிற மாதிரி சொன்னதுனால அவங்களுக்கு அதில் கீரல் மாதிரி போட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நம்ம பண்ணி கொடுத்துருந்தோம். இந்த கோழியுடைய சைஸ் வந்து உயிரோட வந்து ஒன்று எட்நூறு ஒன்று எட்நூறு சைஸு. நம்மளுக்கு கறி வந்து ஒன்று இரநூறு ஒன்று முந்நூறுக்குள்ளே வரும். அந்த லெக் செட்டு மட்டும் அவங்க கேட்டிருந்ததுனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம அந்த லெக்கை மட்டும் எடுத்து அதில் நல்லா மசாலா பிடிக்கிறதுக்கு வேண்டி கீரல் போட்டு கொடுத்துருந்தோம். இதே மாதிரி உங்களுக்கும் தேவைன்னா கண்டிப்பாக நம்ம அல்புகாரியை கான்டாக்ட் பண்ணுங்கள்.